நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் வந்து எல்லாருமே காமாட்சி விளக்கு வைங்க. காமாட்சி விளக்குன்னு நான் சொல்லக்கூடியது நம்ம பாரம்பரியமாக லக்ஷ்மியோட லக்ஷ்மி ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரி விளக்கு, பாரம்பரியமாக நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தின விளக்கு. அதுவும் குறிப்பாக உங்கள் வீட்டு பெரியவங்க பயன்படுத்தின விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கு எடுத்து, அது வெண்கல விளக்கு பித்தளை விளக்காக தான் இருக்கும். வெள்ளியெல்லாம் சில இடங்களில் தான் இருக்கும். மற்றவர்களுக்கெல்லாம் வெண்கல விளக்கு பித்தளை விளக்கு உங்கள் முன்னோர்கள், உங்கள் மாமனார் மாமியாரோ அம்மா அப்பாவோ பயன்படுத்துறது பழசு எங்கேயாவது இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு எடுத்து பாலிஷ் பண்ணி அந்த விளக்கில் தீபம் ஏற்ற ஆரம்பிங்க. அது ஒரு அற்புதமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியது. நல்ல எனர்ஜி இருக்கும், நம்மளோட முன்னோர்களோட அந்த வைப்ரேஷன் அதில் இருக்கும். அந்த விளக்கை ஒரு நல்ல தாம்பூல தட்டில் மஞ்சள் அரிசி வச்சு, மஞ்சள் அரிசி மேலே இந்த லக்ஷ்மி போட்ட இந்த காமாட்சி விளக்குன்னு சொல்லுவாங்க. இது நம்ம குடும்ப விளக்கு. அதில் இருக்கிறது ஆனால் மகாலட்சுமியும் யானையோட தான் இருக்கும். இந்த விளக்கை பாரம்பரிய விளக்கு இருந்தால் அதை ஏற்றுங்க. அல்லது நீங்கள் புதுசாக வெண்கலத்தில் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பிளேட்டில் அட்சதை பச்சரிசியும் கொஞ்சம் போல் நெய் போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து அல்லது பன்னீர் தெளித்து நீங்கள் கலக்கி அது மேலே இந்த காமாட்சி விளக்கை ஏற்றி 24 மணி நேரமும் ஒரு 48 நாளைக்கு உங்கள் வீட்டில் ஏற்றி வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். இது வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை, உங்களோட பாரம்பரியமான உங்களோட விஷயங்களை கொண்டு வரக்கூடியது. பாரம்பரிய விளக்கு இருந்தால் எடுத்துக்கங்க. அல்லது புதுசாக வெண்கலத்தில் இந்த காமாட்சி விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி யானையோடு இருக்கக்கூடிய விளக்கை வாங்கிட்டு வாங்க. பிறகு அதை வந்து ஒரு அட்சதை வச்ச தாம்பலத்தில் வச்சு நெய் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கிராம்பு, பச்சைக்கற்பூரம், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக அந்த இடத்துல வந்து கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் பெரும் பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.